வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் டீம் ஒன்று இருக்குது, அதை எதிர்த்து விளையாடக்கூடிய டீம் இருக்குது, அம்பையர் இருக்காங்க, கமெண்ட்ரி சொல்கிறவங்க இருக்காங்க, தேர்ட் அம்பையர் இருக்காங்க, பார்வையாளர்கள் நிறைஞ்சி காணப்படுது. ஆனால் மைதானம் மட்டும் இல்லை. மைதானம் இல்லாத கிரவுண்டில் விளையாட சொன்னால் எப்படி விளையாடுறது? அதுதான் இப்போ இந்த நடக்கிறது. விழுப்புரம் கோர்ட்லேருந்து கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் போய் உங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லி நிவாரணம் பெற்றுக்கொள்ளுங்களாம் அப்படின்னு சொல்லி கள்ளக்குறிச்சிக்கு அனுப்பும்போது அங்கே கள்ளக்குறிச்சி கோர்ட்டு உருவாகலை, பதிமூணாம் தேதிக்குள்ளே உருவாயிரும், நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி அந்த பதிமூணு போய் இன்றைக்கி அடுத்த பதிமூணு தாண்டி போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே, ரெண்டு மாதம் ஆச்சு. இன்னும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அந்த cjm court அமர்வு ஏற்படுத்தப்படலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடியதாக இருக்குது. மைதானம் இல்லாத கிரவுண்டில் போய் கிரிக்கெட் விளையாடு அப்படிங்கிற மாதிரி இந்த கோர்ட்டே இல்லாத கோர்ட்டில் போய் நீங்கள் உங்களுடைய இதை கேட்டு நிவாரணம் பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனது வந்து ரொம்ப மக்களையும் சரி, சகோதரி செல்வியையும் சரி, நம்மளையும் சரி, எல்லாத்தையும் அனைத்து தரப்பு மக்களையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இது வந்து இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் என்ன சொல்றேன்னா, பாப்பா மோகன் சார் வந்து ரெடியாக இருக்கார் விளையாடுறதுக்கு. ஆனால் விளையாடுறதுக்கான கிரவுண்டு இல்லையே. அவருடைய பணி என்னன்னா கிரவுண்டில் விளையாடுறது, அதாவது கோர்ட் அப்படிங்கிற கோர்ட்டுங்கிற கிரவுண்டில் விளையாடுறது தான் அவருடைய தனித்துவம். வெளியிலெல்லாம் அவர் விளையாட முடியாது, கோர்ட்டில் தான் சட்டப்படி தான் அவர் விளையாட முடியும். ஸோ அந்த கோர்ட்டே இல்லை அப்படிங்கும்போது எங்கே போய் விளையாடுவார் அவர்? இதுதான் இப்போதைக்கு உள்ள தற்போதைய சூழ்நிலை. இது இம்ப்ரூவ் ஆகுமா அப்படின்னு கேட்டாக்கா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குன்னு சொன்னாலுமே அதை வந்து எவ்வளோ சீக்கிரமாக ஏற்படுத்துகிறாங்கன்றதை பொறுத்து தான் இந்த வழக்கு வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியும் அப்படின்னு. ஸோ இவருடைய ஆணித்தரமான வாதங்களில் எந்த சந்தேகமும் இருக்காது. அது வந்து எதிர்த்தரப்புக்கும் தெரிஞ்சு போனனால இவர் உள்ள வந்துட்டா இந்த வழக்கில் நம்மளால ஜெயிக்க முடியாது. தற்கொலையின் மூடப்பட்ட இந்த கேஸு மறுபடியும் புது விசாரணை மறு விசாரணைன்னு எதையாவது போட்டு தனி நபர் நீதிபதி இந்த மாதிரி எதையாவது ஒன்று புதுசாக புதிய ஆளுங்களை போட்டு புது பூதத்தை கிளப்பி விட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயம் இருக்கு அவங்களுக்கு. அந்த பயத்தை மறைக்கிறதுக்கு தான் அவங்க வந்து இந்த மாதிரி காரைக்காலுக்கு டூர் போயிட்டு வர்றது, அவங்க ஸ்கூலில் வந்து பொங்கல் விழா அப்படிங்கிற பேரில் நிறைய கேம்ஸ் எல்லாம் மாணவர்களுக்கு நடுவில் கேம்ஸ் எல்லாம் டீச்சரும் சேர்ந்து ஆடுறாங்க. அவங்களுக்கு கேம்ஸ்லாம் நடத்தா டக் ஆஃப் ஆரு, இந்த மியூசிக்கல் சேரு, இந்த சாக் ரேஸு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடத்தியிருக்காங்க ஸ்கூலில். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க ஸ்கூலை வந்து பிரபலப்படுத்துறதுக்கான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. இதெல்லாம் நாங்கள் நடத்துகிறோம், உங்கள் எங்கள் பள்ளியில் வந்து உங்கள் பசங்களை சேருங்க அப்படின்னு சொல்லி அடுத்த வருஷத்துக்கான மாணவர் சேர்க்கையை அதிகரிக்க செய்யும் ஒரு டூலாக தான் இதை பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான சோசியல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது, என்டர்டெயின்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை ஒரு வீடியோவாக அவங்க இதில் வந்து முகநூல் பக்கத்தில் பதிவேற்றிருக்காங்க. அப்படிங்கிறத பார்க்கும்போது இது வந்து விளம்பர யுக்தி. நேரடியாக சொல்லாமல் இது வந்து மறைமுகமாக இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாலிமர் டிவி அப்படிங்கிற ஒரு டிவி வந்து இந்த நியூஸை எடுத்து வீடியோ எடுத்து அவங்க டிவியில் வந்து ஒளிபரப்பியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான பள்ளிகள், ஏகப்பட்ட பள்ளிகள் இந்த மாதிரி விளையாட்டு போட்டிகளை நடத்துறதுலேருந்து கலை நிகழ்ச்சிகள் நடத்துறதுலேருந்து இன்னும் சிறப்பாகவே நடத்தியிருக்காங்க. சமத்துவ பொங்கல்னு என்ற பேரில் நிறைய பேர் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் எல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியல. பட் பாலிமர் நியூஸுக்கு இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்க இந்த கனியாமூர் சக்தி பள்ளியில் நடக்கிற இந்த விஷயங்கள் மட்டும் அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அதனால் அதை மட்டும் குறிப்பாக எடுத்து அதை ஒளிபரப்பியிருக்காங்க. இது வந்து காசு கொடுத்து இதை ஒரு விளம்பரமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லலைன்னா இந்த மாதிரி டிவி சேனல்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு ஸ்கூலில் நடத்துகிற ஃபங்க்ஷனை ஹைலைட் பண்ணி ஒரு news போடுமா அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பட் இது வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக அட்வர்டைஸ்மெண்ட்டாக சில விஷயங்கள் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து பள்ளியில் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பள்ளி தரப்பு எதையாவது கொடுத்து கேட்டிருக்கலாம், விளம்பரமாக இதை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் செய்தியை ஒரு விளம்பரமாக விளம்பரத்தை ஒரு செய்தியாக போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் இது தெரிய வருது. ஸோ இவங்களுடைய நியூஸில் வந்து கள்ளக்குறிச்சி பள்ளியில் நடந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து போடுறாங்க அப்படிங்கிறது வந்து வேற காரணம் இருக்க முடியாது, இதுதான் காரணமாக இருக்கணும். ஏன்னா நிறையா பள்ளிகளில் நடந்த நிகழ்ச்சிகளில் வந்து அவங்கள எடுத்து போடலை, இந்த பள்ளியை மட்டும் குறிப்பாக எடுத்து போட்டிருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம சந்தேகம் வர்றது இயற்கை தானே. சரி, அதை விடுங்க, அவங்க எப்படியாவது போயிட்டு போகிறாங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மகிழ்ச்சி பொங்கட்டும், பால் பொங்குவதைப் போல உங்கள் குடும்பத்திலும் மகிழ்ச்சி பொங்கட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறையோட இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். மற்றபடி அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இன்னும் புதிய தகவல் இருந்தால் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.